ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை பொங்கல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப்பு ரைஸு, அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டு முறை கழுவிட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நாலு விசில் வச்சு கலரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நெய் விட்டு ஒரு புளி ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கைப்பிடி அளவு கருவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சி ஜாரில் எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் நெய் விட்டு இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்குன இஞ்சி, முந்திரி பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு ப்ரௌன் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்ச பொங்கல் அதுக்குள்ளே கொட்டி நல்லா கிளறி விடுங்க. இந்த டைமில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் விட்டு கிளறி இறக்குனிங்கன்னா சூப்பரான பொங்கல் ரெடி.